வணக்கம் உறவுகளே, எல்லாம் எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன், நீங்கள் நல்ல சுகமாக இருப்பேன்னு சொல்லி நினைக்கின்றேன். நான் பல வீடியோக்கள் வந்து உங்களுக்கு காண்பித்து அது பற்றிய கருத்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இன்று வீடியோ இல்லை, ஃபோட்டோஸ் தான். என்னென்னு சொன்னால், அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மனதில் தேவைகள் ஏதாவது கேள்விகள் இருக்கும்னு சொன்னால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை தருவேன். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போவோம். வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் உங்களுக்கு காட்டிய அந்த புகைப்படங்களுடைய நிலையை பார்த்தா தெரியும் நான் எதை பற்றி கதைக்க போகிறேன்னு சொன்னால், உண்மையிலேயே வடமராட்சி கிழக்கு பிரதேசமானது வந்து பல அரிய வகை இயற்கை வளங்களை கொண்ட ஒரு பிரதேசம். அந்த வகையிலே இந்த பிரதேசத்திலே மண் வளம் மிகவும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் என்றாலும் சரி, இலங்கை என்றாலும் சரி, எங்களுடைய வடமராட்சி கிழக்கு இருக்கின்ற மண் வளமானது மிகவும் முக்கியமான ஒரு வளமாக எங்களுடைய பிரதேசத்துக்கு கிடைத்த ஒரு வளம். ஆனால் அன்று அப்படி இருந்த வளம் இன்று எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்களுடைய வளங்கள் சூறையாடப்படுகின்றது. இந்த மண் கொள்ளையானது மிகவும் மோசமாக அதிகரித்து வருகின்றதாக அந்த பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் பலதரப்பட்ட இடங்களிலே தங்களுடைய கருத்துக்களையும் தங்களுடைய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை அந்த மண் கொள்ளை தடுக்கப்படவில்லை. இதற்கு காரணம் யாருன்னு சொல்லி பல தரப்பட்ட கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இதற்கு உண்மையான காரணம் என்ன, பின்னணி யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி இதுவரை சிலருக்கு தெரிந்திருக்கலாம், ஆனாலும் அதை வெளியில் கூறுவதற்கு பயப்படுவார்கள். சிலர் தெரிந்தாலும் கூறி பிரயோசனம் இல்லை என்று சொல்லி நினைப்பார்கள். அந்த வகையிலே சில கருத்துக்களின் அடிப்படையிலே இந்த மண் கொள்ளையானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மண் கொள்ளைக்கு வந்து போலீசார் உடந்தையாக இருக்கின்றார்களா என்ற கேள்வியும் வருகின்றது. அதோடு அங்கு அமைக்கப்பட்ட நன்னீர் நீர் திட்டத்தின் அமைப்பு அங்கும் அவர்கள் மீதும் பழி போடப்படுகின்றது. உண்மையிலேயே இந்த மண் அகழ்வு உண்மையிலே நடைபெறுவதற்குரிய காரணம் என்ன? இப்படியான பல பிரச்சனைகள் இந்த பிரதேசத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த பிரச்சனை சம்பந்தமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது அந்த பிரதேச மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே இந்த பிரச்சனையை வந்து நான் மிகவும் விரிவாக சொல்லலாம். சொல்லி ஒரு பிரயோசனம் இல்லை. ஏன்னு சொன்னால் மண் கொள்ளையடிக்கப்படுகிறது என்பதுதான் பிரச்சனை.
அதுக்கு நான் வந்து மண்வெட்டியால் கொல்றாங்க, டிப்பரில் எடுக்கிறாங்க, டிராக்டர் எடுக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பலனும் இல்லை. ஏன்னு சொன்னால் மண் கொள்ளையடிக்கப்படுகின்றது. அதற்கு ஒன்று, அதற்கு உடந்தையாக இருக்கிறவர்கள் அரசாங்கம் சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அல்லது இவர்களை கண்டிக்காத போலீஸ் உத்தியோகத்தர் வந்து இருக்கிறார்களா? அல்லது போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து அவர்களை பிடிப்பதற்கு வேறு வழியிலே தான் யோசிச்சு கொண்டிருக்கிறாங்களா? இல்லை அவர்களும் இதுக்கு உடந்தையா என்று சொல்லி பல கேள்விகள் இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த புகைப்படத்தை நீங்கள் பார்க்கின்ற பொழுது தெரியும் மண் வளம் எப்படி கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றது என்று. ஆகவே நான் உங்கள் மத்தியில் இந்த கேள்வியை விடுகின்றேன். இந்த மண் கொள்ளையடிக்கப்படுகின்றது, வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தினுடைய வளம் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் யார் என்று நினைக்கின்றீர்கள்? சட்டத்தை காப்பாற்றாத போலீஸ் அதிகாரிகளா, அல்லது சட்டத்தை காப்பாற்ற முடியாமல் இருக்கின்ற பொறுப்பாளர்களா, அல்லது கொள்ளையடிக்கப்பவர்களை தடுக்க முடியாமல் இருக்கின்ற எங்களுடைய நாட்டு சட்டமா? உங்களுடைய கருத்தை நீங்கள் எனக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த காணொளியை வந்து நீங்கள் பகிருங்கள். இந்த காணொளியின் ஊடாக இந்த செய்தி வந்து பல பெரிய இடங்களுக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும். ஏன்னு சொன்னால் ஒரு வளம் அழிக்கப்படுகின்றது என்று சொன்னால் அது நாட்டினுடைய வளத்தை மோசமாக்குகின்றது, நாட்டினுடைய எதிர்காலத்தை அழிக்கின்றது. நாளைக்கு மண் அள்ளி அள்ளிட்டு போக கடல் தண்ணி உள்ளே வந்துட்டுன்னு சொன்னால் நம்ம ரோட்டெல்லாம் தண்ணி தான், அந்த ஒரு கிராமமே இல்லாமல் போயிடும். அத்துப்பட்டி என்ற ஒரு கிராமம் இருக்கு தெரியும் தானே? அந்த அத்துப்பட்டி என்ற கிராமமாய்த்தான் வடமராட்சி கிழக்கிலே பல கிராமங்கள் இல்லாமல் போயிடும். தாளையடி பிரதேசங்கள் எல்லாம் சரியான மண் அகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் கேட்பதற்கு யாரும் இல்லை, தடுப்பதற்கும் யாரும் இல்லை. ஆகவே இந்த பிரச்சனை சம்பந்தமாக நான் உங்கள் மத்தியிலே இந்த செய்தியை விடுகின்றேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், இதை தெரியப்படுத்துங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். அது உங்களுக்கு நாங்கள் ஸ்டார் பண்ணி பாய்.